நேயர்கள் கேட்க இருப்பது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
என்ன ரேவதிக்கா, வீட்டுக்கும் வாசலுக்குன்னு பைய தூக்கிக்கிட்டு அலைஞ்சிட்டே இருக்கீங்க, என்னாச்சு?
சித்ரா, இந்த மழை நேரத்துக்கு மீன் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதான் மீன் வாங்க போலான்னு பார்த்தா இருக்குமா இல்லையான்னு சந்தேகம். அதுதான் யோசிச்சுக்கிட்டு வாசலுக்கும் வீட்டுக்குமா அலைஞ்சிட்டு இருக்கேன் சித்ரா.
மழையில எப்படிக்கா மீன் பிடிக்க போவாங்க? இது உங்களுக்கு தெரியாத விஷயமா என்ன?
இல்ல சித்ரா, கரையோரமா கூட மீனெல்லாம் புடிச்சு விப்பாங்கல்ல, அத நினைச்சேன் வந்திருக்குமோ கடையிலன்னு.
ரேவதிக்கா, இந்த நேரத்துல கடையில விக்கிதோ இல்லையோ, நம்ம ரேடியோவுல மீன் விக்குது.
ரேடியோல விக்குதா? இந்த சித்ரா பொண்ணு எப்போதுமே சொல்றத தெளிவா சொல்லாது, புதிர் போட்டு புதிர் போட்டு பேசும்.
புதிரெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. இன்னைக்கு நிகழ்ச்சியில மீன்பிடி தொழில்ல அன்றும் இன்றும் அப்படின்னு கோடியக்கரை V.நாகரத்தினம் அவங்க பேச இருக்காங்களாம்.
என்னது, நிகழ்ச்சியிலையும் மீன்பிடி தொழிலை பத்தியா? அன்னைக்கும் இன்னைக்குமா? அப்படி என்னதான் சொல்றாங்கன்னு கேப்போம். அதை விட வேற என்ன வேலை?
வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சி கோடியக்கரை அருகிலுள்ள கோடியக்காடு. இங்கே மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வரக்கூடிய நபர்களை நம்ம சந்திக்க வந்திருக்கின்றோம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தோம்னா நல்ல ஒரு மழை பெய்து இப்போ தான் கொஞ்சம் ஓஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இருந்தாலும் மற்றும் ஒரு மழையினுடைய தொடர்ச்சி, மேகக்கூட்டங்கள் வந்து தயாராக இருக்கின்றது மழை பொழிவதற்கு. ஒரு செம்மங்கல ஒரு நிறத்தில் இருக்குது. கடலும் பார்த்தோம் அப்படின்னா நீலக்கடல் இன்றைக்கு வந்து பழுப்பு நிறத்தில் மாறி இருக்கு இந்த புயலினுடைய அந்த எச்சரிக்கைக்காக. ஏன்னா நிறைய புயல் வந்து கடக்க போகுதுன்று அரசாங்கமும் அறிவிச்சிருக்கிற இப்போதைக்கு. அதனால கடலுக்குள்ள மீனவர்கள் செல்லாம இந்த சூழல் மாறுவதற்காக எல்லாரும் காத்திருக்கிறாங்க. அந்த வகையில மீன்பிடி தொழில் இந்த மாதிரி நிறைய இயற்கை இடர்பாடுகள் இருந்தும் அதையும் சமாளித்து வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு மைய புள்ளியாக மீனவர்கள் வந்து செயல்பட்டு வராங்க. அவங்களுடைய அந்த தொழிலே அவங்க சின்ன வயசுல இருந்து அவங்களுடைய அந்த குலத்தொழில்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி அவங்களுடைய அந்த வாழ்வாதாரம் கடலை நம்பி இருக்குது அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். இன்றைக்கு அந்த வகையில நம்ம சந்திக்க இருக்கக்கூடிய நபர் வந்து தென்னிந்திய மீனவ சங்க தலைவர் V.நாகரத்தினம் ஐயா அவங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். காரைக்கால் வானொலி நிலையத்திற்கு மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடலை நம்பி வாழக்கூடியவர்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க உலக அளவில். கடலிலிருந்து வரக்கூடிய அந்த உணவுகள் தான் ஆரோக்கியமானதுன்றது கூட மருத்துவர்கள் சொல்றாங்க. இது சார்ந்த அலங்கார மீன் வளர்ப்பு, மீன் சார்ந்த தொழில் நிறைய இருக்குது. இப்போ நீங்க இந்த மீன் பிடி அப்படின்றது எத்தனை வருடங்களாக இந்த தொழில் நீங்க ஈடுபட்டு வரீங்க?
நாங்கள் மூன்று தலைமுறையாக இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கோம். எனக்கு தெரிந்த வகையில் ரெண்டு தலைமுறையில் நடந்த தொழிலை பற்றி எனக்கு எல்லாரும் தெரியும்.
சொல்லுங்க.
நானும் நேரடியாக தொழிலுக்கு போய் மீன் பிடிச்சி சம்பாரித்து வந்தவன்.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலாம் வந்து இங்கே வந்து கோடியக்கரையில் ஒரு முப்பத்தி ரெண்டு கட்டுமரங்கள் இருந்துச்சு.
ம்.
அப்போ பாய் ஓட்டு மூலியமாக தான் வலை மீன்பிடி வலைக்கு கொண்டு முத நாளே கல்லுப்பொடி கட்டி ஆங்கர் மாதிரி கல்லுப்பொடி கட்டி கடல்ல போட்டுட்டு வந்துடுவோம்.
சரி. ம் ம்
அடுத்த நாள் போய் பார்த்தா காலையில் பாய் ஓட்டில் போவோம்.
ம்
அது பாய் வளமாக இல்லை என்றால் தண்டை போட்டு வளைச்சிக்கிட்டு கட்டுமரத்தில் நேரடியாக போய் அந்த அடையாள நாட்டு போட்டிருப்போம், அந்த கொடி நாட்டு போட்டிருப்போம்.
ம்
அந்த கொடி நாட்டை பிடிச்சி வலையை ஏற்றுறோம். அதில் காளா மீன், கொடுவா மீன், கத்தாழை மீன் இதெல்லாம் பழைய காலத்தில் அறுபத்தஞ்சில் எங்கள் தாத்தா எங்கள் அப்பாவெல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க.
ம் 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 சரி.
அப்போ பிடிச்சிட்டு வந்து நிறையா இங்கே விற்கிறது. அப்போ மீனுக்கு வந்து ரேட்டு அதிகமாக இருக்காது.
ம்.
அப்போயெல்லாம் ஒரு மீன் வந்து இருபது கிலோ முப்பது கிலோ, காளா மீனெல்லாம் முப்பது கிலோ இருபத்தஞ்சி கிலோ ஒரு மீன்.
ஒரு மீன். ம்.
அந்த காளா மீனுடைய இது வந்து இப்போது கிடையாது.
சரி.
அந்த மீனை குடிச்சிட்டு வந்து கருவாடு பண்ணுவோம், ஐஸுக்கு கொடுப்போம்.
ம். ம்.
அதை இங்கேருந்து சென்னைக்கு, இந்த கோடியக்கரையிலேருந்து ட்ரெயின் சென்னை வரையும் ட்ரெயின் உண்டு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேயே கோடியக்கரைக்கு ட்ரெயின் வந்தது.
ம் ம்.
பிரிட்டிஷ்காரவங்க காலத்திலேயே கோடியக்கரைக்கு ட்ரெயின் இருந்துச்சு.
சரி. ம்.
அப்போயே அந்த காலத்திலேயே இங்கே வந்து இங்கேருந்து ஐஸ் பிளான்டெல்லாம் இங்கே கோடியக்கரையில் முன்னாடி இல்லை.
சரி.
அப்போ வந்து மாயவரத்துலேருந்து ஐஸ் வந்துச்சு, அங்கேருந்து வரும்.
ம், அங்கேருந்து வரும். ம்.
அப்புறம் அதுக்கு பிறகு அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டில் கோடியக்கரையில் ஐஸ் பிளான்ட்டு மறுபடியும் உருவாயிட்டு.
ம்.
மாயவரம் கோடியக்கரை ரெண்டு இடத்துல தான் ஐஸ் பிளான்ட்டுங்கிறது இருக்கும்.
ம்.
அது இங்கேருந்து கடல்லேருந்து வர்ற மீன்களை வந்து இங்கேருந்து ஐஸ் போட்டு இங்கேருந்து மெட்ராஸுக்கு அவுனி கூடை, இந்த கூடை என்று சொல்கிறது அந்த கூடையை பழைய காலத்தில்.
சரி.
அந்த கூடையில் மீனை வச்சு பாய் வச்சு தைச்சி உள்ளார பாய் வச்சு அதில் மீனை வச்சு ஐஸ் போட்டு மெட்ராஸுக்கு இங்கேருந்து ட்ரெயினில் பாஸ் அடிச்சிருவோம்.
ம். ம் ம்.
அது மதியம் ட்ரெயினில் போகும்.
ம்.
காலையில் மீன் வந்துடும், மதியம் ட்ரெயினில் மீன் இங்கேருந்து போய் அங்கே மெட்ராஸ் மார்க்கெட்டில் கொண்டு போய் சிந்தாரிப்பேட்டை மார்க்கெட்டில் விற்பாங்க.
ஓஹோ. இங்கேருந்து மெட்ராஸ்க்கு போகுது.
மெட்ராஸ் போகும் பழங்காலத்தில் சிந்தாரிப்பேட்டை மார்க்கெட்டில் தான் கொண்டு விற்பாங்க.
ம். ம்.
அப்போ அப்போ விற்று அங்கே உள்ள வியாபாரி அங்கே உள்ள கமிஷன் எடுத்துட்டு அதுக்கு பிறகு இங்கே அனுப்புவாங்க.
சரி. ம். ம்.
அப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிலோ கணக்கு கிடையாது மீன்.
இங்கே எப்படி இருக்கும்?
மீன் வந்து நாங்கள் கொடுக்குறது மீனுடைய ஒரு ரேட்டு, பிடிக்கிறவங்க கொடுக்குறது.
சரி.
ஒரு மீன் வந்து ஏழு ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா எண்ணிக்கை மீனுடைய அடிப்படையில் தான் அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க.
எண்ணிக்கையின் அடிப்படையிலையா? ஓஹோ. ம். இத்தனை மீன் இந்த ஏழு ரூபாய் அப்படின்ற மாதிரியா?
இல்லை இல்லை, காளா மீன் இத்தனை மீன் இருக்குது, அது இத்தனை ரேட்டு.
ஆ. சரி.
மீன் பதினஞ்சு ரூபா ஒரு மீன்.
ஆ ஆ ஆ.
பத்து மீன் இருந்தால் பதினஞ்சு ரூபானா நூற்றம்பது ரூபாய் போய்டுது பத்து மீன்.
ஆமாம். ம்.
அதே மாதிரி கொடுவா மீன் இருந்தால் பத்து ரூபா அது ரேட்டு, அதை விட கம்மியாக தான். காளா மீன் தான் ரேட்டு கூட இருக்கும்.
ம்.
கூரல் மீன் இருந்தால் அந்த ரேட்டு வரும்.
ம்.
அது பத்து மீன் இருந்தால் அது நூற்றம்பது ரூபா, இது பத்து மீன் இருந்தால் இது நூறுரூவா.
ம்.
இப்படி தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு அந்த காலத்தில்.
சரி.
அப்போ வந்து கிலோவில் நிறுத்தி எடுக்கிறதே கிடையாது மீனை.
ஆ, ஆனால் வாங்குறவங்க கிலோ கணக்கில் தானே வாங்குவாங்க பொதுவாக.
அவங்க அவங்க இங்கேருந்து அனுப்பி அவங்க ஒரு கிலோ கணக்கில் இங்கேருந்து வெயிட்டு போடும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச ரயில்வே திராசில் வெயிட்டு போடுவாங்க மீனை.
சரி.
வெயிட்டு போட்டு அப்புறம் கிலோ கணக்கில் அப்புறம் மறுபடியும் அங்கே போயிடும் அவங்களுக்கு.
ம் ம்.
அப்புறம் அது ஆரம்ப காலத்தில் அப்படி போனதுக்கு பிறகு அப்புறம் மறுபடியும் கிலோ கணக்கு வந்துச்சு.
ம்.
ஒரு அஞ்சு வருஷம் சென்னதுக்கு பிறகு அறுபத்தஞ்சுல எல்லாம் கிலோ கணக்கு வந்துச்சு.
ம்.
இது அறுபதுல நடந்தது, அறுபத்தஞ்சுல எல்லாம் கிலோ கணக்கு வந்துச்சு.
ம். ம்.
கிலோ கணக்கு வரும்போது அப்போ வந்து ஆரம்ப ஃபர்ஸ்டில் வந்து கிலோ ரெண்டு ரூபா கொடுவா மீன், காளா மீன் வந்து மூணு ரூபா, கூரல் மீன் மூணு ரூபா, அதுதான் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ம். சரி. ம். ம்.
அப்போ வந்து அதில் ஒரு நெட்டி ஒன்று இருக்கும்.
சரி.
அந்த கூரல் மீனில் வந்து அந்த இறப்பை ஒன்று இருக்கும், அது வெள்ளையாக இருக்கும்.
ம். சரி.
அதில் அது வந்து இன்னைக்கு உள்ள ரேட்டுக்கு வந்து கிலோ வந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் அது விற்கிது.
ம். நீ என்ன சொல்கிறீங்க? ம்.
ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் விற்கிது. அது நானூற்றி ஐம்பது கிராமுக்கு மேலே போகணும்.
என்ன காரணம் அந்த நுரைய அந்த இது எதுக்கு அப்படி நெட்டின்றது?
அது வந்து மருத்துவ குணத்துக்கு இது பண்ணுறாங்க, வெளிநாட்டுக்கு தான் போகுது, அது எக்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க.
எக்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க. சரி. ம்.
அது கிலோ வந்து இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபா விற்கிது. அது நானூற்றி ஐம்பது கிராமுக்கு மேலே இருக்கணும் அந்த இறப்பையினுடைய நெட்டி.
ம். சரி.
நானூற்றம்பது கிராமுக்கு மேலே உள்ளது ரெண்டு லட்ச ரூபா இங்கே எடுக்கிறது நம்மகிட்ட.
ம். ம். ம்.
அவங்க எவ்வளோத்துக்கு அங்கே அனுப்புகிறாங்கன்னு அது தெரியாது.
சரி, உங்ககிட்ட எடுக்கக்கூடிய அந்த விலை நிர்ணயம் வந்து அவ்வளவு.
அவ்வளோ.
ம்.
இது வந்து நானூற்றம்பது கிராமுக்கு மேலே உள்ளதுக்கு அந்த ரேட்டு, அதுக்கு உள்ளே உள்ளது கம்மி ரேட்டு.
ஓஹோ. ம். ம்.
அதுலேயே வந்து ஆண் மீன் பெண் மீன் இருக்குது.
ம்.
ஆண் மீன் நெட்டி தான் அந்த ரேட்டு.
ம்.
பெண் மீன் நெட்டி வந்து ஒரு எழுபது எண்பதாயிரம் ரூபா தான் விற்கும், கம்மியாக இருக்கும்.
கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ம்.
ஆண் மீன் நெட்டி தான் ரேட்டு கூட.
ம்.
அதை வந்து அந்த காலத்துலலாம் அவ்வளோ விவரம் தெரியாமல் தான் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
பார்த்தீங்களா?
அந்த காலத்துலலாம் நெட்டி கிழிச்சி கிலோ விற்கிற காலத்தில் வந்து ஒரு முப்பது ரூபா இருபது ரூபா கிலோ இந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ம். சரி.
அப்போ இங்கேருந்து கோடியக்கரையிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ண வியாபாரியெல்லாம் இங்கே இருக்காங்க.
ம். ம்.
இங்கே கோடியக்கரையிலேயே முஸ்லீமில் ஒரு வியாபாரி எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அவங்க இங்கேருந்து அனுப்பியிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து அந்த நெட்டியை வந்து நிறுத்து வாங்கும்போது அப்படியே நம்ம மூட்டை கணக்கில் இருக்கும் சாக்கு சாக்கு மூட்டை கணக்கில் இருக்கும்போது சாக்கு சாக்காக பிடிப்பாங்க.
ம். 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 ம்.
பிடிச்சி அப்படியே காய வச்சு வச்சிருவோம்.
ம்.
அதை தீபாவளி டயத்தில் ஒரு பத்து சாக்கு பதினஞ்சு சாக்கு சேரும்.
ம்.
அதை அப்படியே வெயிட் போட்டு கொடுப்போம். வெயிட்டு போட்டு கொடுக்கும்போது அப்போ பார்த்தீங்கன்னா வருஷத்தில் கடைசியில் தான் ரேட்டும்பாங்க.
ம். ம்.
எடுத்துகிட்டு போயிடுவாங்க விலையெல்லாம் விலையெல்லாம் சொல்லாமல்.
சரி.
அப்போ பார்த்தீங்கன்னா இருபது ரூபா போடுவாங்க, இல்லை பதினஞ்சு ரூபா போடுவாங்க.
ம்.
அந்த காளா மீன் தாள மீன் ரெண்டு மீனுடைய நெட்டி வந்து முப்பது ரூபா போடுவாங்க.
ம். இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு அந்த காலத்தில் நீங்கள் அந்த வியாபாரம் நடக்கக்கூடிய இடத்துக்கு நான் போன மாதிரி இருக்குது.
அவங்க பல அந்த ஆமாம்
ஏன்னா இப்போ நம்ம போய் வாங்கிட்டு வர்றப்ப இருக்குது, நீங்கள் வந்து எண்ணிக்கையின் அடிப்படையில் அங்கே சென்னை வரைக்கும் போகுது வருதுன்னு.
ஆமாம்
நீங்கள் அந்த தொழிலில் இருந்திருக்கீங்க முன்னாடி.
ஆமாம்
அப்போ இப்போ வந்து மொத்தமாகவே மாறி போயிருக்கு இந்த இது.
இப்போ மாறிடுச்சு. இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ அதுக்கு பிறகு மறுபடியும் அந்த வலையினுடைய இது வந்து வெளியில் இப்போ வந்து கோடியக்கரையில் வந்து பதினெட்டு போட்டு இருந்துச்சு.
சரி.
ஒரு பதினெட்டு இருபத்தி ரெண்டு கட்டுமரம் இருந்துச்சு.
ம்.
வேற ஏரியாவில் இங்கே எங்கள் மாவட்டத்தில் இங்கே ஆற்காட்டு தெருவுல எல்லாம் கிடையாது போட்டு.
கிடையாது.
அப்போ ஒரே ஒரு போட்டு தான் ஆற்காட்டுத்துறையில இருந்தது.
ம்.
அப்புறம் அதுக்கு பிறகுதான் அவங்க போட்டினுடைய வளங்கள் உங்களுக்கு கூடுதலாகி போனது. அப்போ வந்து மீனெல்லாம் வந்து பெரிய பெரிய கச்சாலில் வச்சு கருவாவெல்லாம் பிடிச்சிட்டு வந்து போடுவாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து ஒரு எழுபத்தஞ்சு காசு ஒரு ரூபா தான் மீன். ரெண்டு கிலோ இருக்கும் ஒரு மீன்.
ஓ.
அந்த மீனுக்கு பிடி போகிற போட்டு வந்து ஆழ்கடலுக்கு போய் மீன் பிடிக்கிற போட்டு லைலா வலையில் வரும். அது லைலா நூல் வலை.
ம். அது என்ன வலை? சரி.
அது நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வலை.
ம். அது என்ன கண்ணு அகலம்?
அது நூ கண்ணு வந்து நூற்றி இருபது பாயிண்ட் நூற்றி நாற்பது பாயிண்ட் இருக்கும்.
அது சரி.
நூற்றி நாற்பது இருக்கும் அநேகமாக, நூற்றி நாற்பது நூற்றி அறுபதெல்லாம் இருக்கும்.
ம்.
அதில் பிடிச்சிட்டு வருவாங்க.
ம்.
அதில் வந்து நிறைய இறக்கி அதையும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு அதே இது வந்து மெட்ராஸுக்கு தான் போகும் எல்லாமே.
ம். அங்கேருந்து தான் போகுது வெளிநாடுகளுக்கு.
இங்கேருந்து தான் போகிறது.
சரி. ம்.
இங்கேருந்து போய் அங்கே உள்ளதை எடுத்துட்டு அங்கே வெளியில் அனுப்புறதை அங்கேருந்து அவங்க பார்த்துக்குவாங்க.
ம். ம்.
அது என்ன பண்ணுறாங்கிறது இங்கே எங்களுக்கு தெரியாது.
சரி.
அப்புறம் அதுக்கு காலகட்டங்களுக்கு அதுக்கு பிறகுல வந்து இந்த ஊருக்கு வந்து நரம்பு வலைன்னு எழுபத்தஞ்சில் கொண்டுட்டு வந்தோம்.
ம்.
அப்போ வந்து நாகூர் அந்த லைனில் இருந்துச்சு.
ம். ம்.
அங்கேருந்து வாங்கிட்டு வந்து கோடியக்கரைக்கு வந்து மொதல் அறிமுகப்படுத்தினது எங்கள் அப்பா நாங்கள் தான் அறிமுகப்படுத்தினோம்.
ம். ம்.
அறிமுகப்படுத்தி அதுக்கு பிறகு இங்கே நாங்கள் ஒரு ரெண்டு வருஷம் அந்த பாய் ஓட்டு கட்டுமரத்திலே ஓடிக்கிட்டு இருந்தோம்.
சரி.
அப்போ இன்ஜினெல்லாம் இல்லாமல் பாய் ஓட்டில் ஓடிக்கிட்டு இருந்தாலும் அப்போ சௌரியங்கள் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு.
பாய் ஓட்டுன்னு இந்த பாய் மரம் இதுலையா?
ஆ, பாய் மரம் நட்டு பாயில் ஓடுறது, காற்றுக்கு காற்று வாக்கு ஓடுறது.
ஓடுறது. ஆ. ம். ம். சரி.
ஒண்டி கடலில் வலை இறக்கிற ஒரு ரெண்டு கிலோ நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தான் போவோம். அப்போ அப்போ ஆரம்பிச்சிட்டோன்னா நிறைய மீன் போடும்.
ம். ம்.
அந்த வாவல் மீன் படும், காளா மீன் படும், இதெல்லாம் படும்.
பாடும். ம். ம்.
அப்போ எல்லாம் கிலோ ரெண்டு ரூபா.
ம். இப்போ நீங்கள் காற்று பாய்மர படகு, ஏன்னா காத்தினுடைய திசை எப்போ எந்த திசையில் அடிக்கும், எப்போ அதிகமாக அடிக்கும், எப்போ குறைவாக அடிக்கும் அப்படின்றது ஒரு தெரிஞ்சிருந்தா தான் கடலுக்குள்ளே காற்று பாய இறக்க முடியும் அந்த படகை.
ஆ ஆ ஆ ஆமாம். இது இப்போ
அது எப்படி நீங்கள் வந்து அப்போ வந்து அனுமதி? ஏன்னா அந்த காலத்தில் மிஷின்லாம் இருக்காது, காற்றோட்டத்தை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க இல்லையா?
காற்றோரத்தில் இப்போ நாலாவது மரத்துல எல்லாம் உங்களுக்கு இங்கேருந்து ஓடும்போதெல்லாம் அந்த காற்று சோளவ காற்று ஒன்று வரும். இங்கே மேற்கு முகத்துலேருந்து காற்று வரும்.
ம்.
அப்போ அந்த காற்று அப்போ இருந்து நாலாவது மாதத்துலேருந்து ஒரு ஒம்போதாவது மாதம் வரைக்கும் அந்த காற்று நிற்கும்.
ம். ம்.
அந்த காற்றுல வந்து நாங்கள் நேராக மேலே ஓடிட்டு ஓடியாருவோம்.
ம்.
அந்த காற்று வந்து முன்னாடி வந்து இங்கே சோளவ காற்று மாதிரி நிற்கும். இங்கேருந்து கடல் மேலே நிற்கும் காற்று.
எப்படி கண்டுபிடி? ஏன்னா பா காற்றை நம்ம பார்க்க முடியாது, திசையை தானே இப்போ உணர முடியும்.
இல்லை, நாங்கள் திசை வந்து வடக்கு திசையிலேருந்து தானே போகிறோம்.
சரி. ம். ம்.
வடக்கு திசையிலேருந்து போகிறோம். அந்த காடு மறைய போவோம்.
ம்.
இந்த காடு மறைய பாய் ஓட்டில் போவோம்.
ம். ம்.
அந்த ஒண்டி அங்கே ஒண்டி போய் வலை இறக்கி மீன் பிடிப்போம்.
ம்.
தூண்டியும் சில நாளில் தூண்டி போடுவோம்.
ம்.
ஆறாவது மாதத்துல தூண்டிக்கு போவோம். அஞ்சாவது மாதம் ஆறாவது மாதத்துல தூண்டி ஒண்டி தூண்டி கயிறு இங்கேருந்து கொண்டுட்டு போய் வரிசையாக நீட்டாக இங்கேருந்து ஒரு ரெண்டு மைல் அளவுக்கு தூண்டி கயிறு இறக்கும்.
வலை போடாமல் தூண்டி மட்டும். சரி.
தலப்பு இங்கே
தூண்டிக்கேறுனா எப்படி? இப்போ நான் தூண்டில்னா நம்ம வந்து ஒரு குளத்து கடையில் உட்காந்து குச்சியை வச்சு நம்ம தூண்டில் போடுறோம், அந்த தூண்டிலா?
அந்த இல்லை, அதை விட நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் முள்.
ம்.
அது வந்து சின்ன முள்.
சரி.
அதில் வந்து கொம்மன் சுறா படும், பெரிய கொம்மன்.
கொம்மன்.
ம் ம் கொம்பன் சுறா.
கொம்பன் கொம்பன் சுறா பதினஞ்சு கிலோ இருபது கிலோ பத்து கிலோ உள்ள சுறா போடுவோம்.
ஓ. ம்.
கெளுத்தி, மாந்தாங்கெளுத்தி பொதி கெளுத்தின்னு உள்ள கெளுத்தி போடுவோம்.
ம். ம்.
திருக்க பிடிக்கும்.
ம்.
திருக்க வந்து பத்து கிலோ பதினஞ்சு கிலோ நாற்பது கிலோ முப்பது கிலோ திருக்க போடும்.
இப்போ இப்போ ஒரு அரை கிலோ ஒரு கிலோனா நம்ம மீனை தூண்டில பிடிச்சி தூக்கி.
அதில் வந்து மீனுக்கு வந்து இறை இங்கேருந்து நாங்கள் இந்த தொட்டத்தில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்து இங்கேருந்து இந்த தொட்டம் ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்குது, அதில் போய் மீன் பிடிக்க போவோம்.
சரி. ம். ம்.
அதை பிடிச்சிட்டு வந்து இறை குத்தி காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கு அந்த வெள்ளம் வர்ற டயத்துக்கு ஓடுவோம்.
சரி.
எந்த நேரத்துக்கு அமாவாசை பருவத்தில் அந்த வெள்ளம் வர்ற டயத்தை கணக்கு பண்ணி அமாவாசைக்கு காலையில் ஆறு மணிக்கு வெள்ளம் வரும்.
ஆ. ம்.
அந்த டயத்தில் அந்த காற்று சோழகத்தை அடித்தோன்னே கடல் முன்னாடி ஓட்டமாக இருக்கும். வடு டயத்தில் அந்த வெள்ளம் ஓடினோன்னே கடல் கொஞ்சம் அமுங்கும்.
சரி. ஓ.
இந்த வெயில் ஏறினோன்னே கடல் கொஞ்சம் சீராகும்.
ம்.
அதோட பாய் ஓட்டில் அந்த காற்றோட ஓடுவோம்.
ம்.
கொண்டு போய் மேலே கொண்டு போய் வர இறக்கும்.
ம்.
ஒரு பத்து நாட்டிகளில் கொண்டு போய் கயிறு இறக்கும்.
சரி.
பத்து நாட்டிகளில் இறக்கும்போது நேராக தலப்பில் ஒரு நாட்டு போடுவோம். பாக்கி இடையில வந்து மிதப்பு போயா போடுவோம். ஒவ்வொரு துண்டுக்கு கயிறு நீட்டு கயிறாக இறக்கிட்டு போகிறது.
சரி.
ரெண்டு ரெண்டு பா ஆ ரெண்டு பாகத்துக்கு ஒரு தடவை அதில் ஒரு முள் இருக்கும்.
கயிறை வந்து நேரமாக கட்டி வச்சு உள்ளே இறக்கிடுவீங்க. ம்.
அந்த முள்ளுக்கு வந்து கயிறு நீட்டாக விட்டு முள் போட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
ம். ம்.
போயிட்டு இருந்ததில் அதில் வந்து மீன் இறையெல்லாம் முன்னாடியே கரையை வச்சு கூடையில் வச்சு குத்தி வச்சுருவோம்.
சரி.
ஒரு ரவுண்டு கூடையில் வச்சு குத்தி தொங்க விட்டுருவோம்.
ம்.
தொங்க விட்டு அதை எடுத்துகிட்டு நேராக போய் அங்கே கொண்டுட்டு போய் நேராக இறக்கிட்டு போவோம்.
ம். ம்.
இறக்கிட்டு போய் அந்த தலப்பு முடிஞ்சோடனே அப்புறம் அதோட ஆங்கர் போட்டுட்டு சாப்
ம். எவ்வளோ நேரம் காத்திருப்பீங்க இப்படி தூண்டு போட்டுட்டீங்க?
தூண்டில் போட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் தின்னோடனே கயிறை மறுபடியும் திருப்பி ரிட்டர்ன் பிடிக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஆ.
அரை மணி நேரம் தான் ஆகும். சில முள்ளில் மீன் வரும், சில இதில் வராது.
ம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
இனி கிராமங்களிலே நிலங்களிலே ஒரு முக்கிய விஷயமே, பயிர் காப்பீடு பாலிசியால் வளமும் பெருகிடுமே. வீடுதோறும் மக்கள் கையிலே பாதுகாப்பின் பரிசு, இதுவே விவசாயிகளின் கோஷம். பாலிசி என் கையில்.
சுதந்திரத்தின் அமிர்த மகோத்சவத்தில் நாட்டின் விவசாயிகளுக்கு தருகிறோம் பாதுகாப்பின் பரிசு. பிரதம மந்திரி பயிர் காப்பீடு பாலிசி இப்போது உங்கள் கையில். மேலும் காப்பீடு செய்த விவசாயிகளின் வீட்டுக்கே பாலிசியை கொண்டு வருவதற்காக நாங்கள் பயிர் காப்பீட்டு பாலிசி விநியோக திட்டத்தை தொடங்கினோம்.
देश भर के किसानों ने करीब इक्कीस हजार करोड़ रुपए ही प्रीमियम के तौर पर दिए, लेकिन उन्हें मुआवजे के तौर पर एक लाख करोड़ रुपए से ज्यादा मिले।
மோசமான வானிலையால் பாதிக்கப்படும் போதெல்லாம் பி எம் எஃப் பி ஒய் உங்களுக்கு எப்பொழுதும் பொருளாதார பாதுகாப்பை வழங்குகிறது. பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம், வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம், இந்திய அரசு.
இங்க பாரு சித்ரா, மீன்பிடி தொழில்ல அன்னைக்கும் இன்னைக்கும் கோடியக்கரை V.நாகரத்தினம் அவங்க எப்படியெல்லாம் இருந்தது, எப்படியெல்லாம் மீன் பிடிச்சாங்க, எத்தனை தலைமுறையா இந்த மீன்பிடி தொழிலை செய்யறாங்கன்றத எவ்வளவு அழகா சொல்லிட்டு வராங்க பாத்தியா?
மூணு தலைமுறையால பண்றாங்களாம். அதுலயும் என்னென்ன மீனெல்லாம் அந்த காலத்துல சிறப்பு வாய்ந்ததா இருந்திருக்குன்னு பாருங்க.
ஆமா சித்ரா, போட்டெல்லாம் கூட எப்படி இவங்க பகுதிகளுக்கு வந்துச்சு, இவங்கெல்லாம் எப்படி அதை தொழில சேர்த்துக்கிட்டாங்க, எந்தெந்த மீனுக்கு என்னென்ன மாதிரி அற்புத விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்லாம் நிறைய விஷயங்கள்ல சொல்றாங்க.
சரி சரி ரேவதி அக்கா, அடுத்த பகுதியை கேட்டுட்டு பேசுவோம் வாங்க.
ஒரு இருபது கயிறு வச்சு இறக்குவோம். அதுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நிற்கும்.
சரி. ம்.
ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நிற்கிறதுலேருந்து வர்றதில் பார்த்தீங்கன்னா நாலு கயத்தில் வந்து மீன் பிடிக்கும்.
ம்.
நாலு கயத்தில் மீன் பிடிக்காது.
பிடிக்காது. ஆ.
எதுலாச்சும் ஒரு மீன் எதுலாச்சும் வரும்.
ம்.
இப்படியா பல மீன்களும் பிடிச்சி வரும்.
ம்.
அந்த மீனை கொண்டு வந்து நேராக கொண்டு வந்து ஐஸுக்கு எடுக்கிறாருந்தா கொடுத்துருவோம்.
ம்.
அப்போ ஐஸுக்கு எடுக்கலைன்னா அதை கருவாடு போட்டு வச்சு மன்னார்குடி சந்தைக்கு அனுப்புவோம்.
ம்.
இங்கேருந்து பாஸ் அடித்து ட்ரெயினில் திங்கக்கிழமை அன்னைக்கு சந்தை, இது ஞாயிற்றுக்கிழமை இங்கேருந்து பாஸ் அடிச்சிருவோம்.
சரி. ம். ம்.
ட்ரெயினில் போய் அங்கே மாற்றி திருத்துறைப்பூண்டியில் ஒரத்தநாடு போய் ஒரத்த நாட்டிலேருந்து அப்புறம் அங்கேருந்து மீன் ஏற்றிட்டு போகிறதுக்கு வண்டி, இந்த குதிரை வண்டி இருக்கும், மாட்டு வண்டி இருக்கும்.
ம்.
அதில் ஏற்றி ஒரத்தநாடு போனோன்னா அங்கே வண்டி இறக்கி போட்டுருவாங்க. அங்கே இறக்கி போட்டோன்னே ஏற்றி மன்னார்குடி சந்தையில் கொண்டு போட்டுருவாங்க.
ம். சரி.
நாங்கள் இங்கேருந்து பஸ்ஸில் போய் அங்கே அங்கே இருந்தோன்னே சந்தையில் ஏலம் விடுவாங்க மீனை.
நீங்கள் போய் இங்கே நின்றுவீங்க. சரி.
அப்போ வந்து இன்சிலெல்லாம் கிடையாது, இந்த துணி வச்சு கட்டுவோம் அடைய அடையாளத்துக்கு. என்ன இது என்ன இது அப்படின்னு சொல்லி சொல்கிறது.
இந்த துணி உங்களோடது, இந்த துணி அவங்களோடது அப்படின்ட்டு. சரி.
அப்போ போகிறவங்க யாராச்சும் ஒரு பத்து பேரோட மீன் போகுதுன்னா யாராச்சும் ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் போவாங்க.
இப்போ நீங்கள் இங்கே பிடிச்ச மீன் ட்ரெயினில் போகுது, குதிரை வண்டியில் போய், மாட்டு வண்டியில் போய், சந்தைக்கு போய், திருப்பி நீங்கள் போய் அந்த மீனை பார்க்குறீங்க.
ம் ஆ அந்த மீன் வந்து ஏலம் விட்டுக்கிறோம்.
சரி. ம். இப்படி ஏலம் விட எப்படி விடுவாங்க?
அவங்க ஏலம் கூறுவாங்க.
கூறுவாங்க.
ஆ பத்தனா அந்த மீன் குஞ்சாமதி கணக்கில் பத்தனா குஞ்சாமதி கேள்விம்பாங்க.
ம்.
இப்படியே ஒருத்தர் நிற்கிற ஆளுடைய கேள்வி கேட்பாங்க.
சரி.
அது அப்படியே கேட்கும்போது ரெண்டரை எண்ணாம்பாங்க. அப்புறம் வீசமும் சொல்லுவாங்க, ரெண்டரை வீசம், காலை வீசம், அரை வீசம்லாம் சொல்லுவாங்க.
ம். ஓ, பார்த்தீங்க, இவ்வளோ விஷயம் இருந்திருக்குது அந்த காலத்தில் மீன் சார்ந்த தொழிலே.
சொல்லி அப்படி மீனை எடுத்துருவாங்க அவங்களுக்குள்ளே. ஆ இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு நலம் சரியில்லை, அதனால நான் போகிறதில்ல.
சரி.
ஆனால் இப்போ எனக்கு போட்டெல்லாம் இருக்குது, கடற்கரைக்கு டெய்லி போவேன், எல்லாம் செய்வேன், வியாபாரம் இருக்குது, எல்லாம் பார்ப்பேன், அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். சரி. ம்.
எண்பதுல ஒரு போட்டு ஒன்று வாங்கினேன், இலங்கையிலேருந்து வந்த போட்டு.
ம். சரி. ம்.
இந்த காரை நகருங்கிற போ ஊர்லேருந்து அப்போ வந்த போட்டுகளை கஸ்டமர்ஸில் பிடிச்சி வச்சுருந்தாங்க சுங்க சுங்கத்துறையில்.
ம். சுங்க துறையில் பிடிச்சிட்டாங்க.
அப்போ அதை ஏலம் விடுவாங்க.
ம்.
ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் செஞ்ச பிறகு அந்த ஏலத்தை போய் எடுத்துகிட்டு வந்து நம்ம அந்த போட்டில் உள்ள ரிப்பேரை பார்த்து அப்போ வேலை பார்க்கறதுக்கெல்லாம் அந்த ரசின்னு இதெல்லாம் வந்து இன்றைக்கி எங்கே வேணாலும் கிடைக்கிது.
சரி. ம். ம்.
அன்னைக்கெல்லாம் கோயம்புத்தூரில் பீலிமேடுங்கிற இடத்துல தான் அந்த போட்டு தயார் பண்ணுற இடம்.
ம்.
அங்கே தான் போய் ரசின்னு வாங்கணும். இங்கேருந்து கம்பெனிலேருந்து ஆள் கூட்டிகிட்டு வந்து வச்சு வேலை பார்த்து சரி பண்ணி அப்புறம் அந்த
சரி. இந்த மாதிரி போட்டு இன்ஜின்லையும் நீங்கள் வேலை பார்த்து தான் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க இல்லையா?
ம் ஆ
இப்போ இந்த நடப்பு காலத்தில் மீனவர்களுக்கு, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சங்க தலைவராக வேறு இருக்கிறீங்க, இப்போ இருக்கக்கூடிய இந்த மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் சொல்லிக்கிட்டு இருப்பீங்களா?
ம் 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 ம்
என்னென்ன உங்களுக்கு வந்து அறிவுரைகள் வழங்குவீங்க பொதுவாக? ம்.
இப்போ என்னென்னா இப்போ இங்கே அதுக்கு பிறகு இந்த போட்டு வச்சதுக்கு பிறகு அப்போ நரம்பு வலைன்னு ஒரு வலையை வந்து தயார் பண்ணி அப்புறம் அந்த போட்டில் ஒண்டி விட்டு விட்டும் போது அப்போ வந்து மீன் வந்து அதிகமாக படும்.
ஆ. ம். ம்.
இரநூறு கிலோ முந்நூறு கிலோ நானூறு கிலோ படும்.
ம்.
வலை வந்து ரெண்டு கட்டு வலை தான், ஒரு ஐம்பது கிலோ வச்சுருப்போம் வலை.
ம்.
அதை இறக்கி அள்ளிட்டு வருவோம், இன்ஜினில் ஒடியாந்துடும். வந்து பார்த்தா மீன் கொண்டாந்து போட்டு அப்போயும் அந்த மீன் வந்து மெட்ராஸுக்கு கொஞ்சம் மீன் போகும்.
சரி. ம். ம்.
அங்கே மெட்ராஸுக்கு நான் அனுப்பியிருக்கேன்.
ம்.
அப்புறம் வந்து திருச்சியிலேருந்து அப்புறம் வியாபாரி வந்தாங்க.
ம்.
திருச்சி மார்க்கெட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் மீன் போகும்.
சரி.
அப்புறம் திருச்சியிலேருந்து நிறைய பேர் இங்கேருந்து அப்புறம் போட்டு வச்சுருந்து எங்கன்னா பார்த்துட்டு, நான் தான் இங்கே ஆரம்பம் என்ன பார்த்துட்டு இன்னைக்கு நூற்றி இருபத்தெட்டு போட்டு இங்கே இருந்துச்சு.
ம். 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 ம்.
சுனாமியில் வந்ததில் ஒரு போட்டு கொஞ்சம் டேமேஜ் ஆகி போயிட்டு இப்போ ஒரு எழுபத்தஞ்சு போட்டு இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ஏன்னா சுனாமி வந்து நிறைய படகுகளை சேதப்படுத்தியிருக்கிறது, அது ஒரு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்.
ம் ம்
அந்த சூழ்நிலையில அதுக்கு எப்படி மீண்டு வந்தீங்க? படகு எப்படி சேகரிச்சிருக்கீங்க?
அந்த சூழ்நிலையில் போட்டு நிறையா உடஞ்சி போச்சு.
சரி.
உடஞ்சி போன போட்டை வந்து கவர்மெண்ட்டில் வந்து நிவாரணம் கொடுத்தாங்க. அப்போ அப்போ வந்து அதிமுக கவர்மெண்ட்டில் நாற்பதாயிரம் நிவாரணம் கொடுத்தாங்க.
ம். ம். அரசாங்கம் வந்து நாற்பதாயிரம் ரூபா உங்களுக்கு நிவாரணம் கொடுத்துருக்குறாங்க.
நிவாரணம் உடனடியாக, அது ஓடின போட்டாக இருக்கட்டும் ஓடாத போட்டாக இருக்கட்டும்னு சொல்லி உடனடியாக உத்தரவாக போட்டு உடனே லைசன்ஸ் இருந்தாலும் இல்லைனாலும் இதுக்கெல்லாம் லைசன்ஸ் உண்டு, பதிவு லைசன்ஸ் இன்னை வரையும் உண்டு.
சரி. ம். ம். ம்.
அந்த லைசன்ஸ் இருக்கிற போட்டுக்கும் பதிவு இல்லாத போட்டுக்கும் சேர்த்த மாதிரி கொடுத்துருங்கன்னு எல்லாருக்கும் சொல்லி எல்லாரும் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் அதை வாங்கி அந்த போட்டு டேமேஜ் ஆனதை சுத்தமாக உடஞ்சி போன போட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க.
ம். பார்த்தீங்களா? அப்போ ஏன்னா நம்ம வந்து என்னதான் வந்து ஒரு நிவாரணம் கொடுத்தாலும் அந்த உறுதியான தன்மை வந்து மறுபடியும் நமக்கு கிடைக்காது அப்படின்றது ரொம்ப.
கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்புறம் அதை இல்லாமல் தொண்டு நிறுவனத்தில் தென்னிந்திய மீனவர் சங்கம்னு சிப்ஸில் ஒரு தொண்டு நிறுவனம் ஒன்று வந்துச்சு.
சரி.
அவங்க வந்து நிறையா உதவிகள் செஞ்சுருக்காங்க மீனவர்களுக்கு.
ம். ம்.
போட்டு இல்லாதவங்களுக்கு போட்டு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜினெல்லாம் இந்த டேமேஜ் ஆன இன்ஜினையெல்லாம் திருப்பி வந்து அவங்க காரைக்காலில் ஒரு செட்டு வச்சுருந்து காரைக்காலில் வேலை பார்த்து எல்லா இன்ஜினையும் கொடுத்துருக்காங்க.
ம். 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 சரி.
அப்போ கொடுத்ததுக்கு பிறகு அப்போ வந்து இங்கே ஒரு மீனவர் அமைப்புன்னு ஒன்று வைக்கணும் அப்படின்னு வந்து இங்கே நம்மளை கேட்டாங்க.
ம்.
அப்போ நான் இங்கே இது பண்ணி ஒரு இருபது போட்டை எங்கள் ஊர் போட்டை அந்த மீனவர் சங்கத்தில் சேர்த்து அப்போ தான் அந்த சங்கம் உருவானது.
ம். ம். உருவானது. சரி. ம்.
இந்த சங்கத்தை உருவாக்கி அவங்க சொசைட்டி மாதிரி ஒவ்வொரு ஊர் ஊராக ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
அப்போ முன்னாடி கொடுக்கும்போதே சங்கம் உருவாக்குற காலத்திலே பத்தாயிரம் எல்லாருக்கும் ஃப்ரீ கொடுத்தாங்க.
ம்.
இருபது பேருக்கு பத்தாயிரம் ஃப்ரீ கொடுத்து வளைய நூல் இதெல்லாம் வந்து அந்த எத்தனை போட்டு டேமேஜ் ஆன போட்டு நூற்றி இருபத்தெட்டு போட்டுக்கும் வளைய நூல் கொடுத்தாங்க.
ம். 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 சரி.
ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, இலவசமாக கொடுத்துருக்காங்க.
இலவசமாக கொடுத்துருக்குறாங்க. ம். ம்.
அது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு தொண்டு நிறுவனத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த டேமேஜ் ஃபுல் டேமேஜுக்கு தொண்டு நிறுவனம் வந்து அவங்க கொஞ்சம் கொடுத்துருக்காங்க,
தொண்டு நிறுவனங்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க.
உதவி பண்ணி எல்லாரும்.
இப்போ இப்போ பார்த்தோம் அப்படின்னா மழைக்காலம் வந்து இப்போ இப்போ கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கு.
ம் ஆ
இப்போ வந்து மீன் பிடிக்க உள்ள யாரும் போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ம்
இந்த நேரங்களில் இந்த மீனவர்கள் வேற என்ன உபதொழில் என்ன பண்ணுவாங்க?
இப்போ பத்தாவது மாதத்துலேருந்து இப்போ வெளி மீனவர்களை பற்றி நான் சொல்லலை என்ன உங்களுக்கு.
சரி.
பத்தாவது மாதத்துலேருந்து தொழில் பண்ணுறதுக்காக இங்கே வெளியிலேருந்து நம்ம மாவட்டத்து மீனவர்களும், இப்போ காரைக்கால் மாவட்டத்து மீனவர்களும், மயிலாடுதுறை மாவட்டத்து மீனவர்களும், அப்புறம் திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்ட மீனவர்களும், அப்புறம் ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்களும், தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள்லாம் வந்து இப்போ வந்திருக்காங்க.
ம். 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 சரி. வந்திருக்கிறாங்களா?
வந்திருக்கிறாங்க.
சரி.
வந்துட்டு இப்போ போயிட்டாங்க. இந்த கடல் ரஃப்பானதுனால அவங்க போயிட்டாங்க. அவங்க
சரி, என்ன காரணத்துக்கு இங்கே வர்றாங்க அவங்க எல்லாரும் பயணம் பண்ண?
இங்கே இந்த காலத்தில் பருவ காலத்தில் பறவைகள் எப்படி வந்து இங்கே வந்து தங்கி எப்படி இங்கே இறை சாப்பிட்டுட்டு இங்கே இருக்கிறதோ அது மாதிரி அங்கேருந்து அங்கே காற்று கடல் வேகமாக இருக்கும்.
ம். சரி.
இந்த வங்காள விரிகுடா கடல் வந்து எப்பயுமே இந்த இந்த காலங்களில் ஒரு மூணு மாதத்துக்கு ரஃப்பாகவே இருக்கும்.
ம் ம்.
அதனால் அங்கே போய் தொழில் பண்ணுறதுக்கு அங்கே சேஃப்டி கிடையாது.
சாத்தியக்கூறு இல்லைன்றதுனால இங்கே வர்றாங்க.
இங்கே வர்றாங்க. அதனால் இந்த போட்டுகளை கரையை ஊரில் வச்சுருந்தாலும் டேமேஜ் ஏற்பட்டு போயிடும். கடல் பூந்து அடித்து உடச்சிரும்.
ஓஹோ.
இங்கே வந்தால் வந்து தொழில் செஞ்சுக்கலாம். இங்கே கொஞ்சம் அடக்கமாக இருக்கும். இந்த முனையிலேருந்து தனிஷ்கோடி எப்படி இருக்குமோ அது மாதிரி கோடியக்கரை முனை.
ம். சரி.
இந்த கிழக்கு சைடு உள்ள கடல் வந்து பாயிண்ட் கால்மையில் திரும்பி வந்துடுது.
ம் ம்.
அரபிக்கடலை பார்க்க திரும்பிடுது.
சரி.
அதனால இந்த கடலில் வந்து கடல் சீராக இருக்கும் எப்பயுமே.
ம் இரண்டு கடலும் சந்திக்கக்கூடிய இந்த ஒரு முனை இல்லையா?
சந்திக்கக்கூடிய இடம் தனிஷ்கோடி எப்படியோ அது மாதிரி கோடியக்கரை முனை, ரெண்டு கடலும் சந்திக்கக்கூடிய இடம்.
ம். சரி. ம்
புயல் வெள்ள காலங்கள் தான் இங்கே கடல் வேகமாக இருக்கும் இந்த டயத்தில்.
ம் ம்.
பாக்கி அந்த தென்றல் காற்று வீசும்போது வேகமாக இருக்கும்.
ம்.
பாக்கி நேரத்தில் சீராக தான் இருக்கும்.
இப்போ பறவைகள் வந்து அதை எங்கே வந்து உகந்த இடம்ன்றதை தேடி வர்றது மாதிரி பறவையை பார்த்துட்டு மனிதனை வந்து அதை பின்பற்றி வர்றான்.
அப்
ஏன்னா பறவை தான் நமக்கு முன்னோடியா இருக்குதுன்றது தெரியுது இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதை பின்பற்றி இவங்களும் வந்துடுவாங்க.
ம்.
ஆள் கடல் போய் மீன் பிடிப்பாங்க.
சரி.
எல்லாம் தாண்டி சமயத்தில் அங்கங்கேயும் போயிடுவாங்க சில பேர்.
அதாவது இந்திய எல்லைக்குள்ளதான் இருக்கணும் இல்லையா? பொதுவாக.
இந்திய எல்லைக்குள்ளே இருக்கணும்.
ம்.
பவளப்பாறை இருக்கும் அந்த ஏரியாவில்.
ஆமாம், அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி.
அந்த பவளப்பாறையில் போய் அந்த மீன் பிடிச்சிட்டு வராங்க.
ம்.
பவளப்பாறையில் உள்ள மீனை
இங்கேருந்து அங்கே போய் பிடிச்சிட்டு வராங்களா?
ஆ இங்கேருந்து ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் தூரம், இரநூறு கிலோமீட்டர் தூரம் போவாங்க.
சரி.
அவங்க தூத்துக்குடியிலேருந்து இங்கே வருவாங்க, ராமேஸ்வரத்துலேருந்து இங்கே வருவாங்க, பாம்பன்லேருந்து இங்கே வருவாங்க.
ம். ம்.
அவங்கெல்லாம் இங்கே வந்து தங்குவாங்க சீசனுக்கு.
ஓஹோ.
இந்த மூணு மாதம் இங்கே இருப்பாங்க அவங்க டிசம்பர் மாதத்தில் தங்கி முடித்து இங்கே ஒன்றா தான் விற்கிறது அந்த மீன்.
வந்துட்டு இங்கேருந்து தங்கி மீன் பிடிச்சிட்டு போவாங்க. அந்த மீன் வந்து என்ன பண்ணுவாங்க? இங்கே வியாபாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க?
இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா நண்டு வரும்.
சரி.
நண்டு நீலக்கால் புழு நண்டு ஒன்று வரும்.
பெருசாக இருக்குமே அது.
அது வந்து கிலோவுக்கு நாலு நிற்கும், அஞ்சு நிற்கும்.
ம்.
அந்த நண்டு வரும்.
ஓஹோ.
அது இப்போ வந்து ரேட்டு கொஞ்சம் இந்த வருஷத்தில் கம்மி. அவியலுக்கு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறது குறைஞ்சிருக்கு.
ம்.
அதனால வந்து நானூற்றி ஐம்பது ரூபா தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி.
அதுக்கு முன்னாடி எண்ணூறுரூவா வரைக்கும் விற்றுருக்கு சென்ற வருஷத்தில்.
ம். ம் ம்.
இப்போ ரேட்டு இல்லை.
ம்.
அப்புறம் அதை இல்லாமல் இன்னொரு நண்டு ஒன்று இருக்குது. அது வந்து இரநூறுவா தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அது என்ன நண்டு?
அது இந்த புள்ளி நண்டுன்னு சொல்லுவாங்க, கடை நண்டுன்னு சொல்லுவாங்க.
சரி.
நாங்கள் இடையில வந்து அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து நாங்கள்லாம் வச்சுருக்கேன் அவங்கள்ட்ட நாங்கள் வந்து ஏழு பெர்சன்ட் கமிஷன் எடுத்துக்குவோம்.
சரி. ம்.
நாங்கள் கொடுத்துருக்கிறதுக்கு.
ம் ம்.
நாங்கள் அந்த மீனை ஏலம் விட்டு அந்த மீனை எடை போட்டு கொடுத்து ஏலம் விட்டோம்.
ம்.
அதை மறுபடியும் வியாபாரிக்கு கொடுப்போம்.
சரி.
டீசல் ஐஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருவோம்.
ம் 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 ம்
தங்கறதுக்கு இடம் கொடுத்துருவோம், குடிக்க தண்ணி கொடுத்துருவோம். அது வந்து எங்களுடைய செலவு. அது வியாபாரிகிட்ட வந்தாலோ வரலைனாலும் நாங்கள் தான் கொடுக்கணும் அவங்களுக்கு.
நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு.
பொறுப்பு நாங்கள் தான்.
சரி.
அது ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் வரைக்கும் பாடு பிடிப்பாங்க.
ம் ம்
மூணு நாள் கடலில் தங்கி இருந்து வருவாங்க. ஆழ்கடல் தான் போவாங்க.
சரி. ஏன்னா ஆழ்கடலில் போய் உயிரை வந்து பணயம் வச்சு நம்ம வந்து மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டு வராங்க.
ம்
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு வரலாற்று தகவலாகவே இருந்திருக்கு.
வர்றாங்க. ம்
இந்த கோடியக்கரை பகுதிகளில் இதற்கு முன்னாடி எப்படி நடந்திருக்குது, மீன் எண்ணிக்கையில் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ம்
அதே மாதிரி பல்வேறு மாவட்ட மீனவர்கள் வந்து இங்கே வந்து இப்போதைக்கு தங்கி மீன் பிடிக்க இந்த பகுதிகளுக்கு போயிட்டு வர்றாங்கன்றது ரொம்ப கூடுதல் தகவலுங்கய்யா.
ம்
ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு தட்டில் வந்து ஒரு மீன் பார்க்குறோம், நம்ம வந்து ஒரு இடைக்கு ஒரு எடை போட்டு மீனை வாங்கிட்டு வந்துடுறோன்றதுக்கு பின்புலத்தில் இவ்வளவு நபர்களுடைய உழைப்பு வந்து இதில் இருக்குது. அதை வச்சு தான் வந்து வாழ்க்கையை நடத்த வேண்டி இருக்குதுன்றது ரொம்ப முக்கியமானது.
ஆமாம், அதை வச்சு தான் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
மீனவ நேயர்களும் மற்ற நேயர்களுமே வந்து இந்த மாதிரி மீன்பிடி தொழிலில் வந்து இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த இன்னல்கள் எல்லாமே ஐயா சொல்றதை வந்து கேட்குறப்ப நமக்கே ஒரு பிரமிப்பாகவும் கொஞ்சம் ஐயமாகவும் இருக்குது. கடல் அப்படின்ற ஒரு இயற்கை அன்னையினுடைய அந்த அட்சய பாத்திரமாக இந்த மீன்பிடி தொழில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் மனிதர்கள் நம்ம வந்து நிலம் வளத்தையும் சீராக முறையாக சூழல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்து கொண்டால்தான் கடல் வளமும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்ற இன்னொரு கூடுதல் தகவல் இந்த இடத்துல நேயர்களுக்காக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா நீங்க ஒரு தென்னிந்திய மீனவ சங்க தலைவராக வேறு இருக்கிறீங்க. உங்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நேயர்களுக்கும் இருக்கும் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒருவேளை உங்க அவங்களுக்கு ஏதாவது ஐயம் ஏற்பட்டா உங்களை வந்து ஒரு அலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு பேசணும் நாகரத்னம் ஐயா கிட்ட அப்படின்னு அவங்க விரும்புனாங்கன்னா உங்களோட அலைபேசின்னு கொடுங்க ஐயா.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு ஜீரோ அறநூற்றி தொண்ணூத்தெட்டு.
நேர்களே, கோடியக்கரை பகுதியில் அமைந்துள்ள கோடியக்காடு கடற்கரை கிராமத்தை சார்ந்த தென்னிந்திய மீனவ சங்க தலைவர் V Nagarathinam ஐயாவுடைய அலைபேசி எண் தொண்ணூறு தொண்ணூத்தி இரண்டு தொண்ணூத்தி மூன்று சுழி ஆறு தொண்ணூத்தி எட்டு. ரொம்ப நன்றிங்க நாகரத்னம் ஐயா.
சரி, நன்றி.
கோடியக்கரை V Nagarathinam அவங்க மீன்பிடி தொழில்ல அன்னைக்கு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னு அருமையா பல விஷயத்த சொல்லி முடிச்சிருக்கிறாங்க.
ஆமா ரேவதி அக்கா, இவங்கள நேர்முகம் கண்ட எஸ் கார்த்திகை தீபன் சார் கேட்க கேட்க அவங்க நினைவுக்கு வந்த அத்தனை விஷயத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க.
ஆமா சித்ரா, எப்படி இவங்களுக்குள்ள ஒரு சங்கமா அமைச்சுக்கிட்டாங்க, எதுக்காக மத்த போட்டுகள்லாம் கோடியக்கரையை நோக்கி வருது, இந்த விஷயம்லாம் கூட இந்த நிகழ்ச்சி மூலமா தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடிஞ்சுது இல்ல? நேயர்கள் இதுவரை கேட்டது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்.
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.